உன் சாமியே சரணமையப்பா. ஐயப்பனை தேடி நாடி ஓடி வரக்கூடிய கோடான கோடி ஐயப்ப பக்தர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம நம்முடைய ஐயப்பன் சாமிகளுக்கு மாலை போட்டுக்கொண்டு நிறையா பக்தர்கள் வந்து தவறு செய்கிறாங்க. அந்த தவறுக்கு குருசாமிகள் துணை போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாம் இங்கே சொல்லணும். ஏன் இந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்னா, இன்னைக்கு ஐயப்ப பக்தர்களை பற்றி வலைதளங்களிலும் சமூக வலைதளங்கள் வந்து முக்கியமாக தவறு தவறா ஐயப்ப சாமிகளை வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாக, ஐயப்ப சாமிகளை வந்து கலாய்க்கிற விஷயமா நிறைய பேர் பண்ணி பண்ணி வீடியோ போடுறாங்க. காசுக்காக அவர்கள் போட்டாலும் அவர்கள் போடுவதற்கு ஏற்பவே ஐயப்பனுக்கு மாலை அணியக்கூடிய பக்தர்களும் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்குது. அந்த விதத்துல இன்னைக்கு ஐயப்பன் சுவாமிகளுக்கு பிச்சை எடுக்கிற வழக்கம் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு அப்படி ஒரு விஷயம் ஐயப்பனுக்கு இல்லவே இல்லை. ஐயப்பன் ஒரு பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு கடவுள், சந்நியாசத்தை மேற்கொண்ட ஒரு கடவுள். தனக்கு எதுவுமே வேண்டாம் இந்த உலகத்தில், நான் தனிமையில் செல்கிறேன் என்று சொல்லிதான் சபரிமலை பாதையிலே நடந்து போகிறார். அப்படி போகின்ற ஐயப்பன் கடவுளாக ஆன பிறகு தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு, என்னை போலவே யாரெல்லாம் என்னை நேசித்து வருகிறார்களோ அவர்களுக்கு நான் நன்மை செய்வேன் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் ஐயப்ப சாமியை வந்து இன்னைக்கு பல்லாயிரம் கோடி நபர்கள் வந்து வணங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு சில சாமிகள் மடி பிச்சை எடுக்கிறங்கிற பேர்ல வீடு வீடா போயிட்டு பிச்சை எடுக்கிறாங்க. ஐயப்பன் ஒரு துஷ்ட தேவதை. அவர் வந்து எங்கேயுமே யாரையுமே பெருசா கஷ்டப்படுத்த மாட்டாரு. முக்கியமா பெண்களை விட்டு விலகியே இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஐயப்பனுக்கு இவங்க பிச்சை எடுக்கிறன்ற பேர்ல போயிட்டு வீடு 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 வீடா போயிட்டு பிச்சை எடுக்கிறாங்க. அந்த வீடுகள்லாம் அவங்க சுத்தமா இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம்தான். அதே மாதிரி தெருக்கல்ல நடந்து போகும்போது அந்த மாதிரி தான் தெருக்கல்ல வந்து பிச்சை எடுக்கிறாங்க. சந்தைகள், ரோடுகள், பெரிய பெரிய பஸ் ஸ்டாண்டுகள், இந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு மடிப்பிச்சை எடுக்கிறங்கிற பேர்ல எடுக்கிறாங்க. மடிப்பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் சுவாமி ஐயப்பன் அவர்களுக்கு இல்லவே இல்லை. இதை வந்து ஒரு சில குருசாமிகளும் ஊக்குவிக்கிறாங்க. எப்படி சொல்லி ஊக்குவிக்கிறாங்கன்னா, நம்ம ஊர்ல கன்னி பூஜை போடணும், அதுக்காக நீ போயிட்டு பிச்சை இந்த மாதிரி ஊர் ஊரா வந்து டொனேஷனும் வசூல் பண்ணிட்டு வான்றாங்க. டொனேஷன் வசூல் பண்ற விஷயங்களும் ஐயப்ப சாமிகளுக்கு இல்லை. தயவு செஞ்சு அந்த மாதிரி யாராவது வந்து கேட்டாலும் நீங்க அதை வந்து போடணுங்கிற அவசியமே இல்லை. ஐயப்பன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ஐயப்பனுக்கு வந்து நீங்க அன்னதானம் போடணும்னு நினைச்சீங்கன்னா அன்னதானம் பண்றது மிகப்பெரிய ஒரு சிறப்பான விஷயங்கள். அதனால பாவங்களை போக்கக்கூடிய விஷயங்கள். அன்னதானம் போடக்கூடிய நபர்கள் நீங்களாகவே ஐயப்பன் கோயிலில் சென்று குருசாமி கிட்ட உங்களால் முடிஞ்ச அரிசியோ பருப்போ எண்ணெயோ அல்லது பணமாகவோ அவங்கள்ட்ட கொடுத்து, சாமி என்னுடைய பேர்ல நீங்க வந்து அன்னதானம் போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க அதை போடுவாங்க. ஆனா அதை விட்டுட்டு தெரு தெருவா போறது, தெரு தெருவா டொனேஷன் புக் அடிக்கிறதெல்லாம் ஐயப்ப சாமிகளுக்கு இல்லாத ஒரு வழக்கம். இதை வந்து இப்ப ஐயப்பன் சாமியோடைய பெயரை கெடுக்கிறதுக்காக, ஐயப்பன் சாமியோடைய பக்தியை கெடுக்கிறதுக்காக, ஐயப்பன் சாமியுடைய விரத முறையை கெடுக்கிறதுக்காக பல சாமிகள் இதை செய்யறாங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சாமிகள் தயவு செஞ்சு இந்த மாதிரி மடிப்பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களையும், டொனேஷன் சொல்லிட்டு யாரையும் போயிட்டு வற்புறுத்தி பணம் கேட்கக்கூடிய ஒரு விஷயங்களும் செய்யாதீங்க. விருப்பப்பட்டு செய்தால் கண்டிப்பாக வாங்கிக் கொள்ளுங்கள். விருப்பப்பட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமானாலும் ஐயப்பன் ஏற்றுக்கொள்வார். ஆனால் யாரையும் கம்பல் பண்ணி, ஏன்னா இந்த பக்கம் வாங்கிக்கிட்டு போறாங்க, அந்த பக்கம் அவர் துண்டை தூக்கிட்டு வந்துட்டாங்க, இவனுங்களாம் எதுக்கு மாலை போடுறானுங்க காசு இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா பேசுறதை என் கண்ணால பார்த்ததால் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போறேன். ஐயப்ப சாமிகளுக்கு மடிப்பிச்சை எடுக்கக்கூடிய வழக்கம் இல்லை. தயவு செஞ்சு அந்த ஒரு தவறை பண்ணாதீங்க. உன் சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனை தேடி வாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.